என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து ஒரு மேன்மையான இடத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்ததான காரியங்கள் ஆஹ் மாத்திரமல்ல, தேவன் எனக்கு ஒரு ஆறு மாத காலமாக எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்த நான் ரொம்ப சுருக்கமா உங்களுக்கு ஒரு மூன்று பகுதியா நான் உங்களுக்கு போடலான் இருக்கிறேன். இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வர ஃபோன் கால்ஸ் தான், நிறைய ஜெப குறிப்புகள், அநேகர் வந்து கடன் பிரச்சனை, போராட்டம், வியாதி, அது மாத்திரமல்ல பிசாசுனுடைய தொல்லைகள், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நான் பார்த்தேன். ஒவ்வொருவருக்கும் நான் கவுன்சிலிங் கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் வந்து கொடுக்க முடிந்தது. பட் வந்து இந்த பதிவின் மூலமாக ஆஹ் உங்களுக்கு நிறைய காரியங்களை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு வேதத்திலே அநேக விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பா ஒரு விஷயம் ரொம்ப ஆழ ஆழமா ஆணித்தரமா கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார். நீங்க அந்த ஒரு காரியத்தை நீங்க பண்ணினாலே போதும், நீங்க வந்து ஒரு மேன்மையான ஒரு உயர்வான இடத்துக்கு உங்களால வர முடியும். அது இப்ப இந்த செய்தியோட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும் என்று சொல்லி. அதாவது வாழ்க்கை மாறுவதற்கு ஏதாயிலும் ஒரு காரியத்தை நம்ம வந்து செய்யறவர்களா இருக்கணும். இப்போ இப்போ நாகமான் குஷ்டரோகி எடுத்துக்கோங்களேன். இப்போ நாகமான் குஷ்டரோகி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த குஷ்டரோகி வந்து அந்த பொண்ணு பேச்சை கேட்டுட்டு தீர்க்கதரிசியின் இடத்துல வந்து போறார். தீர்க்கதரிசியின் இடத்துல எலிசாவின் இடத்துல போகும்போது அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ போய் யோர்தான்ல போயிட்டு ஏழு தரம் வந்து முங்கணும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. உடனே நாகமானுக்கு வந்து கோபம் வருது. ஏதாவது நம்மளை தொட்டுக்கிட்டு சுகமாக்குவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா யோர்தான்ல போய் ஏழு டைம் முழுக சொல்றாரே, குளிக்க சொல்றாரு, ஏன் எங்க ஊர்ல எல்லாம் எங்க தேசத்துல எல்லாம் ஒரு நல்ல தண்ணி கிடையாதா, இங்க வந்து தான் நான் குளிக்கணுமா? அவருக்கு வந்து ஒரு கோபம் வருது அவருக்கு வந்து. அவருடைய வேலைக்காரன் வந்து ரொம்ப புத்திசாலி பாருங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, ஒரு பெரிய காரியத்தை சொல்லி இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க வந்து செஞ்சிருப்பீங்கல்ல. இப்ப என்ன சொன்னாரு அவரு? ஒரு சின்ன விஷயத்தை தான் அவர் வந்து சொன்னார். இந்த சின்ன விஷயத்த நீங்க செஞ்சு பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலைக்காரன் வந்து சொல்கிறார். அவருடைய வேலைக்காரனுடைய பேச்சை கேட்டுட்டு அந்த நாகமான் என்ன பண்றாருன்னா, அந்த யோர்தான்ல வந்து அவர் முழுகிறார். அந்த குஷ்டரோகம் நீங்கும்படியாக அவர் முழுகும் போது இப்படி நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு டைம் முழுகிருப்பாரு, ஒரு அற்புதமும் நடக்கல.
ரெண்டாவது டைம் மூழ்கி எந்திரிச்சு பார்த்துருப்பாரு, ஏதாவது கொஞ்சமாவது இதா மாற்றம் தெரியுதான்னு. எல்லாம் இப்போ வந்து ஒரு ஆயுர்வேத மருந்தோ இல்லை வந்து ஒரு நாட்டு மருந்து ஏதோ ஒரு மருந்து எடுத்தோம்னா, ஒரு ஆங்கில மருந்தோ ஏதோ எடுத்தா ஒரு நாளைக்கு டேப்லெட் போட்டு ரெண்டு நாளைக்கு டேப்லெட் போட்டோம்னா கொஞ்சம் சேஞ்ச் மாற்றம் தெரியும் இல்லையா? இப்போ தலைவலி அப்படின்னா ஒரு மாத்திரையை போட்டோடனே கொஞ்சம் ஒரு இது தெரியும். ஆஹ் ஆனா அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம் அவர் வந்து. சரி, ஒரு ஒரு டைமும் வந்து முங்கி முங்கி எந்திரிக்கும் போது ஒரு ஒரு மாற்றங்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருந்திருக்கலாம். அவர் ஒரு டைம் முங்கி எந்திரிச்சு பாக்குறாரு, ஒரு ஒரு மாற்றமும் அவருக்கு வந்து வரல. பாக்குறாரு, கை காலெல்லாம் பாக்குறாரு. திரும்பி ரெண்டாவது டைமும் அவர் முங்கி எந்திரிக்கிறாரு. சரி, மூணாவது டைம் முங்குறாரு, நாலாவது டைம் முங்குறாரு, அஞ்சாவது டைம் முங்குறாரு, ஒரு காரியமும் நடக்கல. ஆறாவது டைமும் முங்கி எந்திரிச்சாரு, அப்பயும் ஒரு ஒரு இது நடக்கல. ஏழாவது முறை அவர் மூழ்கி எந்திரிக்கும் போது அவருடைய சரீரம் ஒரு சிறு குழந்தையை சரீரத்தை போல அவர் மாறுகிறது. அந்த குஷ்டம் எல்லாம் நீங்குகிறது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். அந்த வேலைக்காரன் சொன்ன வார்த்தை, பெரிய காரியத்தை சொல்லியிருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்கல்ல, இது சின்ன காரியம் தானே, இதை செய்யலாம், இதை செஞ்சுதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் வந்து நாம் சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் வேதத்துல சொல்லியே வைக்கல, சின்ன சின்ன விஷயங்களை தான் சொல்லி வச்சிருக்கிறார். இந்த சிறிய காரியங்களை, சின்ன விஷயத்த நம்ம சரியா செய்வோம் என்றால் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நம்மளால ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு கதை ஒண்ணு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த செய்தியை நான் கொடுக்குற இடத்துல எல்லாம் இந்த கதையை நான் சொல்லுவது உண்டு. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான் ஒரு மனுஷன். அவன் வந்து விறகு வெட்டி தான் அவன் வந்து தன்னுடைய குடும்பத்தை வந்து நடத்தணும். அவங்களுடைய அவனுக்கு வந்து ஒரு குழந்தை இல்லாம இருந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாம இருந்தது. உடனே அவர் என்ன பண்ணாரு, ஆஹ் ஒரு நாள் கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டினாரு, ஆண்டவரே நீங்க வந்து என்னைக்குதான் வந்து என்னுடைய தரித்திரம் வந்து நீங்கும், நீங்க வந்து என்னைக்குதான் என்னை ஆசீர்வதிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். உடனே அந்த கடவுள் வந்து அவருக்கு தோன்றி அவர் சொல்றாரா, நான் உன் ஜெபத்தெல்லாம் கேட்டேன்பா, அதனால நீ என்ன பண்ற, ஒரே ஒரு விஷயத்தை தான் நீ கேட்கணும், நீ ஒரு விஷயத்த கேளு, அந்த ஒரு விஷயத்த நான் உனக்கு செஞ்சு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இந்த மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஆச்சரியம், என்ன கேட்கறதுன்னு தெரியல, ஒரு விஷயத்த தானே கேட்க சொல்லிக்கிறாரு.
நம்ம எந்த விஷயத்தை கேட்கறது? அம்மாவுக்கு கண்ணு இல்லை, நமக்கு ஒரு குழந்தை இல்லை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தரித்திரம். வீட்டுல தினமும் வந்து அந்த விறகு சில நேரங்கள்ல வெட்ட முடியுது, போக முடியுது, சில நேரங்கள்ல மழை பெஞ்சா போக முடியல, கஞ்சி கூட இல்லாம நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போ கடவுள் வந்து ஒன்னே ஒண்ணு தானே கேட்க சொன்னாரு, குழந்தைய கேட்கறதா இல்லை என்ன கேட்கறது தெரியல அவருக்கு. போனே அவர் சொன்னாரு கடவுளை பார்த்து, ஆண்டவரே நான் வீட்டுல போயிட்டு கன்சல்ட் பண்ணிட்டு எல்லாரோடையும் பேசிட்டு நான் வந்து என்ன பண்றேன், நாளைக்கு வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. சரின்ட்டு ஆண்டவரும் அவர் போயிட்டாரு. மறுநாள் என்ன பண்ணாரு, அதே இடத்துக்கு அந்த விறகு வெட்டி அங்க காட்டுக்குள்ள போறாரு. இவர் அதுக்கு முன்னாடி வந்து மனைவிட்ட வந்து பேசுறாரு, இந்த மாதிரி ஆண்டவர் வந்து எனக்கு தரிசனமானாரு, ஆனா ஒரே ஒரு ஆசீர்வாதத்தை தான் நீ கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, ஆனா என்ன கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னோடனே உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, எப்பா எனக்கு வந்து கண்ணு இல்லப்பா, இந்த உலகத்தை பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குப்பா, உன்னை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, உன் மனைவியை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, அதனால நீ என்ன பண்ண, எங்க அம்மாவுக்கு கண்ணு வேணும்னு சொல்லி கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாயார் சொல்றாங்க. மனைவி சொல்றாங்க, இல்ல இல்ல நான் வந்து மலடியா இருக்க விரும்பல, எனக்கு ஒரு குழந்தை வேணும், அதனால நீங்க கடவுள்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி கேளுங்க அப்படிங்கிறாரு. இவனுக்கு என்ன விருப்பம்னா, நம்ம எப்படி ஆகிலும் பணக்காரன் ஆகணும், இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்லா சாப்பிட்டு எல்லாரும் மாதிரியும் நல்லா சந்தோஷமா வாழணும், இவனுக்கு ஆசை. ஆனா க கடவுள் சொன்னது ஒரே ஒரு காரியத்தை தான் கேட்க சொல்லியிருக்கிறார். இப்போ ஒரே ஒரு காரியத்தை கேட்கணும், இப்போ எதை கேட்கறது அவருக்கு தெரியல. உடனே அவர் என்ன பண்றாரு, மறுநாள் அவர் விறகு வெட்டுறதுக்கு போறாரு. அங்க வந்து கடவுள் வந்து மறுபடியும் அவருக்கு தரிசனமாகறாரு. தரிசனம் ஆயிட்டு அவர் கேட்கிறாரு, என்னப்பா கேளுப்பா, உனக்கு என்ன வேணும், ஆனா ஒண்ணுதான் நீ கேட்கணும், ஒண்ணுக்கு மேல நீ கேட்டேன்னா உனக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. சரின்ட்டு அவன் கேட்கறான், ஒரு காரியத்தை கேட்கறான். என்ன கேட்கறான்? ஆண்டவரே, ஒரு நல்ல பெரிய தங்க தொட்டில், ஆஹ் நல்ல விலையேற பெற்ற கற்களெல்லாம் பதிச்ச ஒரு தங்க தொட்டில்ல என்னுடைய குழந்தை இருப்பத எங்க அம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே ஆண்டவர் வந்து கடவுள் வந்து அவனை ரொம்ப மெச்சுக்கிட்டாராம், புத்திசாலியா கேட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் தங்க கட்டில விலையேற பெற்ற கல்லெல்லாம் பதிச்சதுன்னா பணத்துக்கு நல்ல ஐஸ்வர்யத்துக்கு ஐஸ்வர்யம் வந்துருச்சு. ஒரு குழந்தை வேணும், அதுல ஒரு குழந்தை என் குழந்தை இருக்கிறத எங்க அம்மா பார்க்கணும்னா குழந்தையும் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு கண்ணும் வந்துட்டு. ஸோ நிறைய பேருடைய வாழ்க்கையில இப்படிதாங்க. வேதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய படிக்கிறோம் நம்ம. சில பேர் வந்து வேதத்துல ரொம்ப தேறினவங்களா கூட இருக்கிறாங்க.
ஆனாலும் வறுமையா இருப்பாங்க, கஷ்டமா இருப்பாங்க. டெய்லியும் பைபிள் படிப்பாங்க, வசனங்களை மனப்பாடம் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனா அவங்களுடைய கஷ்டம் மட்டும் தீர்ந்திருக்காது. ஏன்? என்ன காரணம்? வேதம் நமக்கு என்ன சொல்லி தருது? எவ்வளோ காரியங்கள் நமக்கு பைபிள்ல கர்த்தர் இருந்தாலும் ஒரு விஷயம் எப்படி இந்த மனுஷனுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் ஒரே ஒரு வார்த்தையில பெற்று கேட்டு அவன் பெற்றுக்கொண்டானோ, அதே மாதிரி வேதத்துல ஒரே ஒரு காரியம் இருக்குதுங்க, ஒரு சாவி. இத கரெக்டா போட்டா நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் நிச்சயம் வரும். இந்த காரியங்களை வந்து நான் வந்து ஊ- ஊழியத்துல ஆரம்ப நாட்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. மிகவும் கஷ்டம் ஊழியத்துல வந்து. நான் அப்பதான் புதிதாக வேதாகம கல்லூரியில முடிச்சுட்டு திருமணமாகி நாங்கள் சபையை நடத்துறோம். ரெண்டே ரெண்டு சண்டே கிளாஸ் பிள்ளைங்க மட்டும்தான் ஆஹ் சர்ச்சில் இருந்தாங்க பார்த்துக்கோங்க. சர்ச்சில் வந்து எந்த விதமான ஒரு ஓ- வெயில் அடிச்சாலும் சர்ச்சுக்குள்ளதான் அடிக்கும், மழை பெஞ்சாலும் சர்ச்சுக்குள்ளதான் பெய்யும். வீட்டுக்கும் சர்ச்சுக்கும் சேர்த்து வாடகை மட்டும் அந்த காலத்துல, எப்போ நான் சொல்றது தொண்ணூத்தி நாலுல ஆயிரத்தி எட்நூறு ரூபா. ஆயிரத்தி எட்நூறு ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட். வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை ஆனா வந்து ஒரு ஐம்பது பைசா காணிக்கை வச்சுட்டு ஆயிரத்தி எட்நூறு ரூபா எங்க இருந்து கட்டுறது? என் கூட எங்க மாமனார் இருந்தாங்க, மாமியார் இருந்தாங்க, ஆஹ் எங்க நாத்தனார் பிள்ளைங்க ஒரு மூணு பிள்ளைங்க இருந்தாங்க, ஆஹ் இன்னொரு சகோதரன் ஒருத்தர் எங்க கூட இருந்தாரு. கிட்டத்தட்ட எங்க வீட்டுல பதினோரு பேர் இருக்கிறோம். ஆயிரத்தி எட்நூறு ரூபா வாடகை கட்டி பதினோரு பேர் சாப்பிடணும். ஒண்ணும் முடியாது, ரொம்ப கஷ்டம், ரொம்ப வறுமை பார்த்துக்கோங்க. ஆஹ் என்ன பண்றதுனே வந்து தெரியாது பார்த்துக்கோங்க. நான் அப்போ கன்சீவா இருந்தேன். எங்க மூத்த பையன் வந்து ப- என்னுடைய வயிற்றுல இருந்தான். பாத்தீங்கன்னா எனக்கு சரியான சாப்பாடு கூட இருக்காது பார்த்துக்கோங்க. அது சாப்பிடாம எத்தனையோ நாள் படுத்துருக்கிறேன். ரொம்ப அழுவேன். கத்தட்ட போயிட்டு ரொம்ப இது பண்ணேன் பார்த்துக்கோங்க, போராடினேன். ஆண்டவரே என்னை வேலைக்காவது நான் போட்டான்னு சொல்லி கேட்டேன் நான். அந்த அளவுக்கு வந்து வீட்டுல வருவேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தையும் பிறந்தது. குழந்தைக்கு பால் வாங்க கூட முடியாம ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தான் கர்த்தர் வந்து சொன்னாரு, நீ வந்து என்னுடைய சமூகத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாரு. மோசேயை கூப்பிட்டது மாதிரி நீ என்ன பண்ணு, என் சமூகத்துக்கு நீ வான்னு சொல்லி கூப்பிட்டாரு. வந்து உட்காருன்னு. எனக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தது. பிள்ளைங்களும் வளர்ந்துட்டாங்க. அது வரைக்கும் என்னுடைய கஷ்டம் போகல பார்த்துக்கோங்க. அழுது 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 ஜெபம் பண்ணுவேன். கர்த்தர் சொல்லுவாரு, நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு வந்து ஒரு வீட்டை தருவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஸ்தோத்திரம் பண்ணு, இதே சொல்லிட்டு இருந்தாரே தவிர நானும் சரி சரி சரின்றத ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேல முடியல என்னால. நான் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டேன் நான். இப்போ கர்த்தர் சொன்னாரு, நீ என் சமூகத்துக்கு வா என்று சொல்லி சொன்னார். சின்ன பிள்ளைய தூங்க போட்டுருவேன். பெரிய பிள்ளை வந்து ஒரு சின்ன கிளாஸ் படிச்சிட்டு இருந்தார். அப்போ நான் கர்த்தருடைய சமூகத்துல ஆறு மாசம் என்னை உட்கார வச்சாருங்க ஆண்டவர். என்னுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஓடியாந்து சபைக்குள்ள வந்து உட்காந்துருவேன் நான். உட்கார்ந்த உடனே கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் ஒரு விஷயத்த. கிட்டத்தட்ட நிறைய வசனங்களை கொடுத்து வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தை நீ சரியா பயன்படுத்து, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி எனக்கு ஒரு ஆறு மாசம் ட்ரைனிங் கொடுத்தார். அந்த ஆறு மாசத்துல நான் கற்றுக்கொண்டு எனக்கு சில வசனங்களையும் கொடுத்து, இந்த வசனங்களெல்லாம் இப்படி இப்படிதான் நீ பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் பாருங்க, என்னுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் நிக்கிறது என்னுடைய சபையில தான். நான் நின்று சொந்த சபை சொந்த சபையில தான் இருக்கிறேன். நாங்க கர்த்தர் ஒரு நல்ல வீட்டை கொடுத்தார், நல்ல ஒரு பெரிய சபையை கொடுத்திருக்கிறார். சபையெல்லாம் நல்லா ஃபுல்லா ஏசி போட்டிருக்குது. என் மூத்த பையனுக்கு நல்ல ஒரு திருமணம் நடந்திருக்குது. எனக்கு ஒரு பேர பிள்ளை இருக்கிறான். ஸோ வந்து ஒரு ஒரு சாட்சியா நான் சொல்றேன் இந்த ஒரு விஷயத்த வச்சு. இப்போ நீங்க இப்போ உடனே கேட்கலாம், என்னதான் அந்த ஒரு சாவி, என்னதான் அந்த ஒரு காரியம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு காரியத்தை நீங்க சரியா பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமா நான் உங்களுக்கு ஒரு டைம் வைக்கிறேன். கரெக்டா மூணே மாசம், மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் தாங்க. நீங்க சரியா நீங்க நான் சொல்லி கொடுக்கறத செஞ்சீங்கன்னா மூணு மாசம்தான். மூணு மாசத்துக்குள்ள உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறி இருக்குதுன்னு பாருங்க. சரி, அப்படி என்னதான் வந்து கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் தெரிந்து கொள்வதற்கு நம்ம எல்லாருமே வந்து ஆவலா இருக்கிறோம் இல்லையா? ஓகே, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அப்படி பேசுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அவங்கவுங்க வாழ்க்கை கடவுளுடைய கையில தான்ப்பா இருக்கு, விதி எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கை அமையும், கடவுள் நம்ம தலையில என்ன எழுதி வச்சாரோ அதன்படிதான் வாழ்க்கை அப்படிம்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கை கணவருடைய கையில இருக்கு, எங்க அப்பா கையில இருக்கு, எங்க அம்மா கையில இருக்கு, இந்த மாதிரி வந்து மத்தவங்கள சால் சார்ந்து இருப்பாங்க. ஆனா நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை யார் கையிலயும் கிடையாது, உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. நீங்க ஆசீர்வாதமா இருப்பதற்கும் நீங்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் போகிறதற்கும் வந்து பாத்தீங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் அல்ல, சாத்தானும் அல்ல. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். ஸோ நிறைய பேர் சாத்தான் மேல வந்து பழி போட்டுருவாங்க, சாத்தான் அதை பண்றான், சாத்தான் இதை பண்றான் அப்படிம்பாங்க. ஆஹ் அவன் வந்து ஒரு சாத்தான் வந்து ஒரு மரத்தாண்ட தூங்கிட்டு இருந்தானாம். உடனே அந்த பக்கமா போன ஒரு ஊழியக்காரு, ஏய் சார் பிசாசு என்ன சாத்தானே உனக்கு வேலையே இல்லையா, ஆஹ் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிற, யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணலன்னு. நான் போய் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், என் பேரை சொல்லி அவங்கவுங்களே டிஸ்டர்ப் ஆயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருப்பியும் தூங்கினானாம்.
இந்த மாதிரி சாத்தான் தான் சாரணா சாத்தான் தான் காரணம்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் சரியாய் பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வாதிக்கிற ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நான் உங்களுக்காக ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகம புஸ்தகம் ஆஹ் ரெண்டாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது அங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது? வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் ரெண்டு பதினேழு. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாவாய் என்று கட்டளையிட்டார். அப்ப கனி வந்து ரெண்டு கனி இருக்குது. கர்த்தர் வந்து இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கர்த்தர் வந்து பாத்தீங்கன்னா தெரிந்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையே நம்ம கையில தான் விட்டுக்கிறார். அது ஆதாம் கையிலேயே அப்படிதான் கொடுத்தார் ஆண்டவர். எல்லா சகல விருட்சத்தின் கனிகளும் நீ வந்து புசிக்கலாம், ஆனா இந்த ஒரு கனியை நீ புசிச்சேன்னா நீ சாகவே சாவா என்று அவர் வந்து எச்சரிப்பு கொடுக்கிறார். அப்போ நாம வந்து உயிரோட வாழணும் அப்படின்னு சொன்னாக்க ஜீவ விருட்சத்தை தான் தெரிஞ்சுக்கணும். ஜீவ இன்னைக்கு நிறைய பேரு நாம் தெரிந்து கொள்ளுதல் வந்து ரொம்ப முக்கியமானது. ஜீவ விருட்ச கனியை நம்ம புசிக்கும் போது நம்ம என்றென்றைக்கும் உயிரோடு கூட இருப்போம், வாழ்ந்து சுகமாய் இருப்போம். இந்த நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த கனியை புசிச்சதுனால சாகவே சாவா என்று சொல்லி அவன் அவர் வந்து சாபமிடுறாரு. ஓ என்னன்னா எந்த கனியை நாம் புசிக்கிறோமோ அந்த கனிதான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பலன் தருகிறதா இருக்கிறது. இந்த செய்தியை கொடுக்கும்போது இன்றைக்கு கர்த்தர் என்னோடு கூட பேசின ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு கர்த்தர் சொன்னாரு, காலையில நான் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது, ஆஹ் அதாவது நம்ம சாப்பிடுகிற அந்த பழம் இருக்குது இல்லைங்களா, நாம எந்த பழத்தை சாப்பிட்டோமோ அந்த பழத்துல ஒரு விதையும் இருக்கும். சோ நம்ம சாப்பிட்டுட்டு அந்த விதைய இப்படி தூக்கி போட்டுட்டோம்னு வைங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு அது முளைச்சிரும். நம்ம என்ன சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம அறை வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அந்த விதைய ஒரு குப்பை டப்பால போட்டு அந்த குப்பையோட கொட்டினா கூட அது எங்கேயோ போய் ஒரு மரமா அது என்ன பண்ணுது, வளருது. அந்த மரம் வளர்ந்து அது கனி தரும் போதுதான் நாம் என்ன சாப்பிட்டோம் என்பதை அந்த மரம் பகிரங்கமாய் வெளியே கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆஹ் புரியும்னு நினைக்கிறேன். அது மாத்திரம் இல்ல, நம்ம எந்த பழத்தை நாம் சாப்பிடுகிறோமோ, எதை சாப்பிடுகிறோமோ அதுதான் நம்முடைய உடலுக்கு ஒரு ஜீவனை, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பலனை தரும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்ற, ஒரு ஆப்பிள் பழத்தை நம்ம சாப்பிட்றோம்னு வைங்க. ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டா அந்த ஆப்பிள் பழத்துக்கு ஏற்ற ஒரு பலன் நம்ம சரீரத்திலே உண்டாகும். இதே ஒரு அரளிக்கா அரளி பழத்தை சாப்பிட்டோம்னு வைங்களேன், அதுக்குரிய தன்மையை தான் வந்து சரீரத்துல அது காமிச்சு கொடுக்கும். இப்போ உங்களுக்கு ஈஸியா புரியும் நினைக்கிறேன். அப்ப நாம வந்து எதை புசிக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையா இருக்கும். இங்கே பார்க்கிறோம், நன்மை தீமைக்கு அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் போது சாவாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருந்தார். நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம், அவன் அவன் வாயின் பலனால் அவன் அவன் வயிறு நிரம்பும். அப்போ நம்ம வந்து இது எதை குறிக்குதான் நான் சொன்ன ஒரு விஷயம், நம்ம வாயை திறந்து எதை பேசுகிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையாய் மாறுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. சோ வந்து உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது, அதில் எதில் பிரியப்படுகிறானோ அதன் கனியை புசிப்பான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. அப்போ மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தின் கீழ் தான் இருக்கு. நீங்க வாழ்க்கையில எதை குறிச்சு அதிகமா பேசுறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். எப்பயுமே ஒரு சோர்வான, எப்பயுமே ஒரு பலவீனமான, நம்பிக்கையற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசிக்கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் அதுதான் உங்க வாழ்க்கையில அந்த கனி தான் வரும். இது வரைக்கும் வந்து நீங்க என்ன வார்த்தையை பேசியிருக்கீங்கன்னு பாருங்க. இப்ப நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். நிறைய நேரங்கள்ல நம்ம ஜெபிப்போம். ஒரு அம்மா ஜெபிக்க போனாங்களாம். அந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், ஜெபிச்சாங்க. ஆண்டவரே வந்து விசுவாசத்தோடு கூட இந்த காட்டத்தி மரத்தை பார்த்து நீ சமுத்திரத்தில் நடப்படுவாயா என்று சொன்னால் அப்படியே ஆகும் என்று சொன்னீரே. ஆண்டவரே, என்னுடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த மரம் வேரோடு பிடுங்கி சமுத்திரத்துக்கு தள்ளுண்டு போவதாகன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப ஜெபம் பண்ணாங்களாம். ஜெபம் பண்ணிட்டு காலையில கதவை திறந்து பார்த்தாங்களாம். கதவை திறந்து பார்த்தா அந்த மரம் அங்கேதான் இருந்துச்சாம். உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், எனக்கு அப்பயே தெரியும், ஆஹ் இந்த மரம் போகாதுன்னு அப்பயே தெரியும் அப்படின்னாங்க. இப்ப அப்பயே தெரியுங்கிறது ஆரம்பத்திலேயே அபி அவிசுவாசம். நான் எப்பயுமே ஜனங்களுக்கு சொல்றது ஒண்ணுதான், விசுவாசம்லாம் இருக்கும். அதாவது கர்த்தர் சொல்றாரு, கடுகளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போகணும், பெயர்ந்து போகணும். எல்லாருக்குமே வந்து கடுகளவு கூடவா விசுவாசம் இல்லாம இருக்கு? அதெல்லாம் தாராளமா இருக்கும், எல்லாருக்கும் விசுவாசம் இருக்கும். ஆனா கடுகளவு விசுவாசம் வச்சிருப்போம், ஆனா மலையளவு அவிசுவாசத்தை வச்சிட்டு இருப்போம். ஸோ வந்து அப்படி இருக்கும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில மாறாமல் நிறைய காரியங்கள் மாறல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உபாகமம் புஸ்தகத்துல நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் ஆஹ் முப்பதாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்தை நான் வந்து உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க.
அங்கே பார்க்கிறோம் உபாகமம் பத்து, உன் தேவனாகிய கர்த்தருக்கு செவி கொடுத்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற அவருடைய கற்பனைகளையும் அவர்களுடைய கட்டளைகளை கை கொள்ளும் போது உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடு திரும்பும் போதும் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாய் இருந்தது போல உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமா இருப்பார். அடுத்த வசனம் பாருங்க, நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. கீழே வந்து அதை தொடர்ந்து கீழே வாசிக்கும் போது பதினஞ்சாம் வசனத்துல வாசிக்கிறோம், இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன், நீ பிழைத்து பெருகும்படிக்கு நீ சுதந்தரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கு நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளில் கட்டளைகளில் நியாயங்களை கை கொள்ளவும் இன்று நான் உனக்கு கற்பிக்கிறேன். சோ வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்னே வைத்தேன் அப்படின்னு எழுதுறாரு. ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் கர்த்தர் நமக்கு முன்ன வச்சிருக்கிறார் அப்படின்னா அது எங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய வாயில தான். அது நமக்கு முன்னே இருக்குன்னா எங்க என் முன்னாடி ஒண்ணுமே இல்லையே ஒண்ணுமே இல்லைங்கிறீங்க. அது அந்த அதிகாரத்துல வாசிக்கும் போது அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. ஆஹ் பாருங்க பதிமூணாம் வசனம் பன்னெண்டாம் வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்திலும் அல்ல. கர்த்தருடைய ஆசீர்வாதம். நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்துக்கு அப்புறத்திலும் அல்ல. அந்த நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இதுதான் இதாங்க விஷயம். இப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதம் வானத்துல கிடையாது. யாராவது போய் எடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அது வானத்துக்குள்ள இல்லை. எங்களுக்காக சமுத்திரத்தை கடலெல்லாம் ஏழு கடலை ஏழு மலையெல்லாம் தாண்டி போய் எங்களுக்காக அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்துக்கு அந்த பக்கமும் கிடையாது. நீ அந்த வார்த்தையை கேட்டு நீ அந்த வார்த்தையின்படி செய்வதற்கு அது எங்க இருக்குதா? உன் வாயிலையும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அது உன் வாயில தான் இருக்கு. ஸோ நீங்க வாயை திறந்து எதை பேசுறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையாய் மாறும். நான் வந்து நிறைய காரியங்களை என்னுடைய சாட்சிகளெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். தொடர்ந்து இந்த பகுதியை நீங்க பாருங்க.
வேதத்துல வாயை திறந்து மாட்டிக்கிட்டவங்கெல்லாம், நல்ல வார்த்தை பேசி ஆசீர்வதிக்கப்பட்டவங்கெல்லாம் யாரு, தப்பு தப்பா பேசி கர்த்தர்ட்ட வாங்கி கட்டினவங்கெல்லாம் யாரு என்பதை நம்ம அடுத்த பதவியில பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.